செல்வத்தான் கொடுத்தியே, ஏயா பொருள் கூடாத மனசு என்ன கொடுத்துருக்குற அப்படின்னு கேட்பான். அப்போ பொருள் கொடுக்க மனசும் கொடுத்து செல்வத்தையும் கொடுத்து அதே சமயத்தில் நல்ல இறக்க சிந்தையும் கொடுத்து நீடி ஆயுளும் தருவான், உடல் ஆரோக்கியத்தையும் தருவான். அப்போ செல்வத்தை தருகிறான், நீடு ஆயுள் தருவான், உடல் ஆரோக்கியம் தருவான், ஆந்தி சிந்திக்கு சரப்பறி தருவான், நல்ல சுற்றுப்புற சூழ்நிலை உருவாக்கிட்டே வருவான். இப்படியே ஒவ்வொரு நாளும் செய்துக்கிட்டே வருவான். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நித்தியமாக செய்துக்கிட்டே வந்து கடைசியில் என்ன செய்வான்? ஆசா ஞானப்படி இறங்கி சுப்பிரமணியர் அகத்தீசன் இறங்கி இடங்களையும் பெண்களை இயக்க செய்து புண்ணியத்தை ஒடுங்குவான். இந்த புண்ணியமும் அருள் பலம் இருப்பதனால் சேர்ந்து அந்த தேகத்தை மாற்றி அழியாத வாழ்வு தருவான். இந்த வாய்ப்பு மனிதனுக்கு இருக்கு. அந்த மனிதனுக்கு இருந்தாலும் அதை அறிந்து கொள்வதற்கு தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் வேண்டும் என்று சொன்னான். அவன் என்ன சொல்வார்? அவன் வள்ளுவர் பெருமான் மன தூய்மை செய் வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும்னா. மன தூய்மை இப்போ எல்லாருக்கும் தெரியாது. இப்போ என்னன்னா என் மனசு சுத்தமாக இருக்கா அசுத்தமாக இருக்கா தெரியாது. என்ன காரணம்னா என்கிட்ட இருக்கிற பலகீனங்கள், தேகமோ காமதேகம், எண்ணமோ எண்ணம்னா தீய எண்ணங்கள், பேராசை, பொறாமை, கொனைக்கேடுகள், அடாத சிந்தனை, அடாத பாவம் செய்திருப்பதனால எனக்கு நல்ல மனசு இருக்கா? என் மனசு என்னோட சொல்லிக்கிட்டே இருக்கும், நீ உயர்ந்தவன் சொல்லும். அப்போ என்னை வந்து நரகத்தை தள்ளவுன்னு அர்த்தம். அப்போ என்ன செய்யும் மனசு? உன்னை உயர்ந்தவன் நடிக்கும். அப்போ ஆசனை கேட்கணும், யாருக்கு அந்த நம்ம நல்ல மனசு வரணும்? மன தூய்மை யாருக்கு வரணும்? அந்த தூய்மைக்கே தூய்மையின் சகரமாகிய ஞானிகள், ராமலிங்க சாமிகளோ மாணிக்கவாசகனோ திருஞான சம்பந்தரோ திருநாவுக்கரசரோ பதஞ்சலி முனியோ அகத்தீசரோ, இந்த தூய்மையின் சகரம், தூய்மையின் கடல், அந்த தூயவர்களே. அவன் ஞானினா கொஞ்சோட கசுக்கு ஒரு கடுகு இல்லை, கடுகு இல்லை, ஒரு அணு அளவுக்கு இது மாசற்ற அணுவோட மாசு இருக்காது இதயத்தில். அப்போ எப்படி தூய்மையான ஞானிகள் அவங்ககிட்ட போய் கேட்குறான். அவன் தினம் தொடர்பு வச்சிருக்கான். காலையில் 10 நிமிஷம் உட்காந்து ஞாபகத்தை சொல்கிறான், ஞாபக ஜபம் செய்கிறான், விழுந்து வணங்குறான், திருவிளக்கு ஏற்றான், நல்லெண்ணெய் விட்டு நெய்யை விட்டு திருவிளக்கு ஏற்றான். திருவிளக்கில் ஆசானாக ராமலிங்க சாமியோ ராம மாணிக்கவாசனோ அழைக்கிறான். அந்த விளக்கு பார்த்து ஒரு 5 நிமிஷம் நாமத்தை சொல்கிற, ஒரு நிமிஷம் நாமத்தை சொல்கிறான், விழுந்து வணங்குறான். எப்படியா என்னை காப்பாற்றுப்பா, என்னை காப்பாற்றுன்னு கெஞ்சி கேட்குறான். இன்று முதல் என் உடல் பொருளாவை எத்தனை உன் திருவடிக்கு சமர்ப்பிக்கிறேன், அடிமை ஏற்று அருள் செய்யணும், கொத்தடிமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை கொத்தடிமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அடிமை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அடிமை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாயின் கடையனாகிய பாவி என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாயின் கடையனாகி என்னையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாயின் கடையனாகி என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாக்கு தழும்பெறும்படி கேட்கிறான். நல்ல பிள்ளை தொடர்பு வச்சிருக்கான். யாருக்கிட்ட? பெரிய மனுஷன்கிட்ட. கைவாண்டா தொடர்பு வச்சிருக்கான் அவன். பொருள் வெறியனையும் காமுகன்கிட்ட தொடர்பு வச்சிருக்கான். இல்லை, காலை 4:30 மணியிலிருந்து 6 மணி பிரம்ம முகூர்த்தத்தில் பெரியோருடன் தொடர்பு வச்சிருக்கிறான். முதுபெரும் ஞானியரும் தொடர்பு வைத்திருக்கான். அவன் விழுந்து வணங்குறான், ஆசானை அழைக்கிறான், கேட்கிறான், கெஞ்சுகிறான். என்னை என்ன ஐயா வறுமை இருக்குது, தாண்டம் ஆடுது, மனம் லயப்படலையே, நான் என்ன செய்ய போகிறேன் பாவி, பொல்லாத காமத்தால் தடுமாறுகிறேன், பல்வேறு பிரச்சனை தாங்க முடியல, மன உருளைப்படுதல ஐயா, என்ன செய்வேன்னு சொல்லி கெஞ்சி கேட்கிறான்.
இவன் கேட்க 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 பெரிய ஒரு தொடர்பு இருக்கு. அப்ப சொன்னார் வள்ளுவன், மன தூய்மை செய் வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை துவா வரும்னா. சார்ந்த இனம் யாருன்னு கேட்டான். நீ யாரும் இல்லை, குடிகாரனோட பழகினா அவன் குடிப்பான், கஞ்சா அடிக்கிறவனோட பழகினா கஞ்சா அடிப்பான், காம கூட பழகினா காம வெறியனா இருப்பான், பொறாமை உள்ளவனா பொறாமை உள்ளவனா இருப்பான். இவன் யாரோடு சார்கிறானோ அந்த கொனைக்கேடு வரும், அந்த எண்ண அலைகள் இவனை பாதிக்கும். நாம தொடர்பு உள்ளவன், நம்ம யாரோட தொடர்பு கொள்றோம்? தூய்மையின் சிகரம், அருளின் சிகரம், கருணை கடல், இரக்கத்துக்கே இருப்பிடமானவர்கள், தயவு உள்ளவர்கள், கருணை உள்ளவர்கள், அருள் உள்ளவர்கள், ஆற்றல் பொருந்தியவர்கள், எதையும் செய்யும் வல்லமை உள்ளவர்கள், ஐந்திலும் செய்யும் ஆற்றல் உள்ளவர்கள், ஆக்கல் காத்தல் அழித்தல் எல்லாம் செய்வான். தன் அடியார்களுக்கு ஏதோ இடையூறு வந்தால் அதையும் தீர்த்து வைப்பான். எல்லா வல்லையும் உடைய ஆசானிடம் தொடர்பு கொள்றான். மன தூய்மை செய் வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை துவா, துவானாக்கா பற்று கொண்டு அர்த்தம். செய்கிற காரியம் சிறப்பாக இருக்கும். என்னய்யா அவன் வீதித்தனமான காரியம் செய்கிறான் ஐயா, என்ன காரணம்? அவனா செய்கிறான். அவன் மனம் மாசுபட்டு இருக்கு. அவன் மனம் மாசுபட்டதுனால ஈனமான காரியம் செய்கிறான். ஏன்னா இவ்வளோ கொடுமையான காரியம் செய்கிறான், ஈன தொழில் செய்கிறான், சே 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 அசை அருவருப்பான செயல் செய்கிறான். அவனா செய்கிறான். அவன் மனம் செய்து மன தூய்மை இல்லை. என்ன காரணம்? சார்ந்தவன் சரியில்லை, பொல்லாத பொல்லாத கயவரோடு சார்ந்திருக்கான். கயவனை சார்ந்திருப்பதால் இந்த கொனைக்கேடு வரத்தான் செய்யும். புண்ணியவானை சார்ந்திருந்தால் வருமோ அந்த கொனைக்கேடு? அப்போ மன தூய்மை செய்வினை தூய்மை என என்பது செய்யக்கூடிய காரியங்கள். சில